கூமாப்பட்டின்ற ஊரை ஒரே மனுஷனா உலகம் ஃபுல்லா பிரபலப்படுத்தியிருக்காரு. கூமாப்பட்டியை சேர்ந்த தங்கப்பாண்டி என்ற இவரு சில வருடங்களுக்கு முன்னாடி தான் நண்பர்களோட குற்றாலம் போறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல தங்கப்பாண்டியன் கையில குற்றாலம் போறதுக்கு தேவையான பணம் இல்லாததுனால தன் நண்பர்கள் பணம் இருந்தா வா, இல்லைன்னா வர வேண்டாம்னு சொல்லி இவர் எங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த டைம்ல இவருக்கு என்ன தோணி இருக்குன்னா, குற்றாலம் டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதுனால எல்லாருமே போறாங்க. அந்த மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் பிரபலப்படுத்தி எல்லாரையுமே எங்க ஊருக்கு வர வைக்கிறன்ற சபதத்தை அன்னைக்கு எடுக்கிறாரு. அந்த டைம்ல இருந்து இவங்க ஊர்ல ரொம்பவே ஈஸியா கிடைக்கிற பொருட்களை வைத்து சோசியல் மீடியாவில வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு. நாளடைவுல இவர் சாப்பிடுற நுங்கு, பலாப்பழம், மாம்பழம், அதோட இவர் குளிக்கிற கிணறு, ஆறுன்னு சொல்லி பிரபலம் ஆனதுனால அந்த கூமாப்பட்டின்ற வில்லேஜ் கூமாப்பட்டி ஐலாண்டாவே இவரோட பேச்சு திறமையால மாத்திடுறாரு. இவர் போட்ட வீடியோஸை பார்த்த பல பேர் கூமாப்பட்டி இவ்வளவு அழகா இருக்கு, இதை பார்க்காம எப்படி இவ்வளவு நாள் நம்ம மிஸ் பண்ணோம், கண்டிப்பா இதை பார்த்தே ஆகணும்னு சொல்லி நிறைய பேர் இப்ப அந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா கூமாப்பட்டின்றது ஒரு சின்ன வில்லேஜ்ன்றதுனால அங்க நிறைய மக்கள் வந்து போக முடியாதுன்னு சொல்லி லோக்கல்ல இருக்கிற மக்களை தவிர வெளியில இருந்து வரவங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ, ஆனா விருதுநகர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தை உலகம் ஃபுல்லா பிரபலப்படுத்தின தங்கப்பாண்டியனுக்கு நம்ம வாழ்த்து சொல்லியே ஆகணும்.
ஏங்க எங்க ஊரை பாருங்க. எங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊர் இருக்காங்க, உலகத்துல இந்த மாதிரி ஊர் இருக்கா? கூமாப்பட்டி ஒரு தனி.